அடிக்கடி தேசிய நெடுஞ்சாலையை பயன்படுத்துற நபர்களுக்காகவே ஒரு வருஷத்துக்கான ஃபாஸ்டாக் பாஸை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அது ஆகஸ்ட் 15ஆம் தேதியான இன்னிலிருந்து நடைமுறைக்கு வருது. இந்த ஃபாஸ்டாக் பாஸை யாரெல்லாம் யூஸ் பண்ண முடியும், யாரெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, நீங்க ஒரு பயனாளராக இருக்கும் பட்சத்துல நீங்க இதுக்கு எப்படி அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். முதல்ல இந்த ஒரு ஆண்டுக்கான ஃபாஸ்டாக் பாஸ்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்தியால தேசிய நெடுஞ்சாலைகளை கட்டமைச்சு அதை மெயின்டைன் பண்ற நிறுவனங்கள் எல்லாமே டோல் ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுல பயணிக்கிற பயணிகள் கிட்ட இருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வாங்குவாங்க. இந்த டோல்கேட் ஃபீஸ் அப்படிங்கிறது எப்பவுமே பெரும் சிக்கலா தான் இருந்திருக்கு. நீங்க ப்ராப்பரா அங்க நின்று அதுக்கான ஃபீஸை கட்டிட்டு கிராஸ் பண்ணி போறதுக்குள்ள பெரிய லைன் சேர்ந்துரும். ஸோ டிராஃபிக் பிரச்சனை இதனால அதிகமா ஏற்படும். அடுத்த கட்டமா இதுக்காக ஃபாஸ்டாக் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. இந்த ஃபாஸ்டாக் அப்படிங்கிறது உங்களோட வெஹிக்கிள்ல மேல ஒட்டி இருப்பாங்க. ஆட்டோமேட்டிக் ஸ்கேனிங் மூலமா இது உங்ககிட்ட இருந்து அமௌண்ட்டை டிடெக்ட் பண்ணிக்கும். ஆனா இதுலயும் ஒரு சில சிக்கல்கள் இருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சது. இது எல்லாத்தையுமே ஓவர் கம் பண்ணணும், இது எல்லாத்தையும் ரெக்டிஃபை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு வருஷத்துக்கான ஃபாஸ்டாக் பாஸ் அப்படிங்கிறத அறிமுகப்படுத்துறாங்க. சரி, இப்போ இந்த ஃபாஸ்டாக் பாஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்க உங்களோட வெஹிக்கிளை இந்த ஃபாஸ்டாக் பாஸ்ல ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்படி ரெஜிஸ்டர் பண்ணும் பட்சத்துல நீங்க இதுக்கு 3000 ரூபாய் பே பண்ணணும். 3000 ரூபாய் பே பண்ணிட்டீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நீங்க நேஷனல் ஹைவேஸை தாராளமா பயன்படுத்திக்கலாம். டோல் ஃபீஸ் கட்ட தேவையில்லை. அதுக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சின்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. என்னன்னா, இந்த நேஷனல் ஹைவேஸை நீங்க அதிகபட்சமா 200 முறை ஒரு வருஷத்துக்குள்ள பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை நீங்க இந்த ஒரு வருஷத்துக்கான ஃபாஸ்டாக் பாஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, ஆனா ஒரு வருஷத்துக்குள்ளேயே நீங்க ஒரு 200 முறை பயணம் படுத்திட்டீங்க அப்படின்னா அந்த 201வது முறை அவங்களால ஃப்ரீயா பயன்படுத்த முடியாது. நீங்க திருப்பியும் 3000 ரூபாய் கொடுத்து அந்த ஒரு வருஷத்துக்கான பாஸை ரினியூவல் பண்ணி ஆகணும். ஸோ 3000 ரூபாய் அப்படிங்கிறது ஒன் டைம் ஃபீஸ் தான். ஆனா அதுக்குள்ள நீங்க 200 முறை மட்டும்தான் டிராவல் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. சரி, யாரெல்லாம் இதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க கமர்ஷியல் பர்பஸ்க்காக ஒரு காரோ இல்ல ஜீப்போ வேன் மாதிரியான விஷயங்கள் பயன்படுத்துறீங்கன்னா உங்களுக்குலாம் இது எலிஜிபிள் கிடையாது. ஏன்னா பொதுவாகவே கமர்ஷியல் பர்பஸ்க்குல வந்து யூஸ் பண்றவங்க அடிக்கடி நேஷனல் ஹைவேஸை பயன்படுத்துற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த ஒரு ஸ்கீமை அவங்க எனேபிள் பண்ணல. நீங்க ஒரு தனி நபரா இருக்கிறீங்க அப்படிங்கும் பட்சத்துல தாராளமா இதுக்கு நீங்க எலிஜிபிள் ஆவீங்க. நீங்க இந்த பாஸை வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ இந்த பாஸை நீங்க எப்படி அப்ளை பண்ணி வாங்குறதுன்னு கேட்டீங்கன்னா, கவர்மெண்டோட ராஜ்மார்க் யாத்ரா அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட் இல்லைன்னா நேஷனல் ஹைவேஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவோட அஃபிஷியல் வெப்சைட், இதுல போயிட்டு நீங்க தாராளமா இதை வாங்கலாம். இதுக்கு உங்களோட மொபைல் நம்பர், உங்க வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதுக்கப்புறம் உங்களோட ஃபாஸ்டாக் ஐடி, இது எல்லாமே கேட்பாங்க. இது எல்லாத்தையும் நீங்க ப்ரொவைட் பண்ணி 3000 ருபீஸ் பே பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இதை சாங்ஷன் பண்ணுவாங்க. ஒன்ஸ் இந்த சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் கிடைச்சிருச்சு அப்படின்னா நீங்க எந்த தடங்களுமே இல்லாம நேஷனல் ஹைவேஸை சுலபமா பயன்படுத்த முடியும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஆகஸ்ட் 15ஆம் தேதியான இன்னையில இருந்து இது அமலுக்கு வருது. நீங்க அடிக்கடி இந்த மாதிரி பயணம் செய்யற நபரா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை எனேபிள் பண்ணிக்கோங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.